Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்னைக்கு முட்டை சேர்த்த முட்டைகோஸ் பொரியல் எப்படி ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்யுதுன்னு பார்த்துருவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய easy cooking Tamil channel subscribe பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. முட்டை முட்டைகோஸ் பொரியல் செய்யறதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணிங்க. கடாய் சூடாயிடுச்சு. இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் சேர்த்துங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ ஒரு பெரிய பல்லாரியை நைஸாக கட் பண்ணிட்டு அதையும் இந்த எண்ணெயில் சேர்த்துங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுங்க. ரெண்டு நிமிஷத்தில் வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு கொத்து கருவேப்பிலையை நைஸாக கட் பண்ணிட்டு சேர்த்துங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு பத்து பல்லு பூண்டை தோல் நீக்கிட்டு நைஸாக கட் பண்ணி சேர்த்துங்க. இல்லைன்னா இடிக்கல்ல வச்சு தட்டி சேர்த்துருங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. ரெண்டு பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துங்க. கட் பண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள் இல்லைன்னா சீரகத்தூள் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு நூற்றம்பது கிராம் முட்டைக்கோசு நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துங்க. சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. நம்ம லாஸ்ட்டாக மிளகுத்தூள் சேர்க்க போகிறோம். பச்சை மிளகாய் நம்ம ஆல்ரெடி சேர்த்துருக்கோம், அதனால் கம்மியாக சேர்த்துங்க. பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. முட்டைக்கோஸ் வேகத்துக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வேக விடுங்க. முட்டைக்கோஸ் வேகத்துக்கு ஒரு மூணு நிமிஷம் ஆகும். மூடி வச்சு நல்லா வேக விடுங்க. மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்கு பாருங்க. இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாலு முட்டையை உடச்சி பிளேட்டில் ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஊற்றி எடுத்து வச்சுக்கிட்டா தான் நம்ம முட்டையோட உழுந்துட்டா கூட எடுத்துடலாம் ஈஸியாக. நீங்கள் டைரெக்டாக கடாயில் முட்டையை உடச்சி ஊற்றுனீங்கன்னா முட்டையோட உழுந்துட்டா எடுக்கிறது கஷ்டம். அதுக்காக இந்த மாதிரி செய்யுங்க. முட்டையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நாலு முட்டை சேர்த்துருக்கோம். அதுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்குவோம். நம்ம ஆல்ரெடி முட்டைக்கோசுக்கு உப்பு சேர்த்துட்டோம், அதனால் முட்டைக்கு மட்டும் சேர்த்துங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபைனல் டச்சாக ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை நல்லா நைஸாக கட் பண்ணிட்டு சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. கொத்தமல்லி தழை சேர்த்திங்கன்னா ரொம்ப ருசியாகவும் வாசமாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது.
இந்த முட்டைக்கோஸ் முட்டை பொரியலில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிங்க. காரம் இன்னும் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா மிளகுத்தூள் காரம் சேர்த்துங்க. அது சேர்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. முட்டைக்கோஸ் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி முட்டையை சேர்த்து கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் முட்டைக்கோஸ் இருக்கிறது தெரியாது உங்களுக்கு. இந்த முட்டை முட்டைக்கோஸ் பொரியல் சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெல்லாம் சைடிஷாக சாப்பிட்லாம். இல்லைன்னா ஒயிட் ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை முட்டைக்கோஸ் ரெண்டுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுங்க. எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே ஈஸி குக்கிங் தமிழ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.